மயம் நேயர்களுக்கு வணக்கம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
ரொம்ப நாளா நிறைய பேர் கேட்கறது என்னன்னா, திருமணத்திற்கு பிறகு நாங்க சந்தோஷமா இல்லை, ஆனா ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள பிரச்சனை கிடையாது, ஹஸ்பண்ட் ஃபேமிலியில, அதாவது அவங்க அம்மா கிட்ட இருந்து டார்ச்சர், அவங்க அப்பா கிட்ட இருந்து டார்ச்சர் மாதிரி சொல்லுவாங்க சில லேடிஸாக இருக்கட்டும்.
ஓகே
அதுல வந்து ஹஸ்பண்ட் வந்து என்ன பண்ணாங்க, தப்பு எது கரெக்ட் எதுன்னு கொஞ்சம் கூட யோசிக்காம அவங்க அப்பாவுக்கு அம்மாக்கும் அப்பாவுக்கும் சப்போர்ட் பண்ணுவாங்க.
ஓகே
ஆனா ஒய்ஃபுக்கு பேசிக்கா கொடுக்க வேண்டிய சப்போர்ட் பண்ணவே மாட்டாரு.
ஓகே,
அந்த மாதிரி இருக்கிற ஆளுங்களுக்கு நீங்க கொடுக்குற அட்வைஸ் என்ன, சொல்யூஷன் என்ன, கைடன்ஸ் என்னங்க சார்?
கரெக்டான கேள்விதான். ஆனா இதுல வந்து ரெண்டு தரப்பட்ட மக்கள் இருப்பாங்க. எப்படின்னா, இப்ப நீங்க சொன்னீங்க பாத்தீங்களா, மாமியாரால வரக்கூடிய பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கீங்கல்ல.
ஆமா
மாமியார்னா அது கணவருடைய அம்மா இல்லையா, பயாலஜிக்கல் மதர்.
ஆமா.
ஓகேங்களா? இப்போ அதனால வரக்கூடிய பிரச்சனையில ரெண்டு விதமான தாக்கம் இருக்குது. என்ன ரெண்டு விதமான தாக்கம்னா, ஒரு 4 நட்சத்திரம் எடுத்துக்கோங்கம்மா. ஓகேங்களா? ஒரு 4 நட்சத்திரம் எடுத்துக்கோங்க. பரணி, மகம், கேட்டை, உத்திரட்டாதி. நல்லா கவனிங்க. பரணி நட்சத்திரம், மக நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம். இதுல பிறக்கக்கூடிய பெண்கள் இருக்காங்க இல்லையா, பெண்களை கூட விட்டுருங்க. நம்ம இப்ப பேசுறது வந்து ஆண்களை பத்தி, கணவன்மார்களை பத்தி தானே பேசுறோம். இதுல பிறக்கக்கூடிய ஆண்கள், ஓகேங்களா, இவங்களுக்கு திருமணத்துக்கு பிறகு நடக்க இருக்கக்கூடிய நிலை, ஓகேங்களா, இதுல வந்து பாசிட்டிவும் இருக்குது, நெகட்டிவும் இருக்குது. என்ன பாசிட்டிவ் அப்படின்றத சொல்லிடுறேன், என்ன நெகட்டிவ் அப்படின்றத சொல்லிடுறேன். பாசிட்டிவ்னா என்னன்னு தெரியுங்களா? டிஃபால்ட்டாவே அம்மாவுக்கும் பையனுக்கும் ஒத்து போகாம இருக்கிறது,
ஓகே.
அந்த மாதிரி இருக்கு. இப்போ சந்திரன் கர்மா வந்து இரண்டு நிலை. எப்படி இரண்டு நிலைனா, அம்மாவோட தாயோட பகை, ஓகேங்களா? அப்படி இல்லைன்னா அம்மாவே இல்லை. சிலருக்கு என்ன பாத்தீங்கன்னா, அம்மா சின்ன வயசுல தவறி இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒண்ணு அம்மா இல்ல. அப்படி இருந்தா அம்மாவோட வந்து உறவு சிக்கல், அம்மாவோட பகை, அது வந்து இருந்துட்டே இருக்கிறது. யாருக்கு? பசங்களுக்கு. எந்தெந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு? பரணி, மகம், கேட்டை, உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு சில பேர், ஓகேங்களா, ஒரு சாரார் தாயுடைய பகை இருந்துகிட்டே இருக்கிறது, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்துகிட்டே இருக்கிறது. ஓகேங்களா? சோ இப்படி இந்த பகை இருக்கிறதுனால அதுல நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. எப்படி நல்லது அப்படின்னா, ஒருவேளை அந்த தாய் வந்து நீங்க சொன்ன மாதிரி பையனை தப்பா இன்ஃபுளுயன்ஸ் பண்ண வந்தா அந்த பையன் அதை ஏற்க மாட்டார், எதிர்த்து நிப்பாரு.
ஆமா,
கரெக்டா? அப்படி எதிர்த்து நிக்கும் பொழுது நடுநிலையா, நீ தான், நீ தப்பு பண்ணது, நீ இப்ப நீ உன் மேலதான் தப்பு, அவங்க மேல மனைவி மேல தப்பு கிடையாது அப்படின்னு கரெக்டா நடுநிலையா கரெக்டா அந்த நியாய புள்ளியில நிக்கும் பொழுது அது மருமகளுக்கு பிளஸ்ஸா மைனஸா?
ப்ளஸ் தான்.
அது மனைவிக்கு பிளஸ். ஓகேங்களா? அதுல இன்னொரு டிஸ்அட்வான்டேஜ் இருக்கு. என்ன டிஸ்அட்வான்டேஜ்னா, இந்த உறவு பகை இருக்கிறதுனால அந்த தாய் மூலியமா கிடைக்கக்கூடிய எந்த சப்போர்ட்டும் மகனுக்கும் கிடைக்காது, மருமகளுக்கும் கிடைக்காது, பேர பிள்ளைக்கும் கிடைக்காது. ஆமாவா?
ஏன்னா அவங்க நல்லது சொன்னாலும் அவங்க கேட்குற மனநிலை இல்லை.
நல்லா சொன்னாலும் பிள்ளை கேட்க மாட்டாரு.
ஓகே,
எப்படி கெட்டது சொன்னாலும் பிள்ளை எடுத்துக்கலையோ அதே மாதிரி நல்லா சொன்னாலும் எடுத்துக்க மாட்டாரு.
கரெக்ட். ஓகே,
கரெக்டா? அப்ப இதுல நல்லது கெட்டது ரெண்டு இருக்கா? இது ஒண்ணு. இன்னொன்னு, தாய்க்கு அடிமை ஆயிடுறது. அதாவது என் அம்மா சொன்னா நான் குதினா குச்சிடுவேன், அந்த மாதிரியான ஒரு மனநிலை. யாரு? அதே 4 நட்சத்திரம் பரணி, மகம், கேட்டை, உத்திரட்டாதி. ஓகேங்களா? சோ இப்ப இதுலயும் நல்லது கெட்டது இருக்குது. என்ன நல்லது? அந்த தாய் சரியாக வழி நடத்துபவராக இருந்தா பிரச்சனை இல்லை.
ஓகே.
ஓகேங்களா? அந்த தாய் தர்ம பிரகாரம் வர பொண்ணை இப்படி பாத்துக்கணும், அவங்களை இவ இந்த மாதிரி எல்லாம் கவனிச்சுக்கணும், மனசு கோணாம மனைவினோட மனசு கோணாம நடந்துக்கணும்னு பிள்ளைக்கு சொல்லி கொடுத்து வளர்த்து மருமக வந்ததுக்கு அப்புறமும் அதே கருணையோட அக்கறையோட கரிசனத்தோட இருந்தாங்கன்னா பிரச்சனை இல்லை, அது வரும். ஒருவேளை அந்த தாய் சுயநலமா இருந்துட்டாங்கன்னா, எனக்கு தான் நீ, என்னுடைய பொருள் நீ, என்னுடைய பொம்மை நீ, எனக்கு புள்ள கிடையாது, என்னுடைய பொம்மை, நான் வந்து எனக்கு பிடிச்ச மாதிரி எல்லாம் நான் உன்னை வந்து களி மாதிரி நான் உன்னை வந்து ஷேப் பண்ணிக்கிட்டே இருப்பேன், உன் மனசை நான் மாத்திக்கிட்டே இருப்பேன், நீ எனக்காக பிறந்தவன், எனக்கு ஊழியம் பண்றதுக்குன்னே பிறந்தவன் நீ அப்படின்ற மாதிரி ஒரு நிலைப்பாடு எடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, மொத்தம் போயிச்சா அந்த பையன் வாழ்க்கை மட்டும் இல்லாம கூட நம்பி வந்த பொண்ணு வாழ்க்கை போறது இல்லாம அவங்க பசங்க வாழ்க்கை இருக்கு பாருங்க, அதையும் சேர்த்து அந்த மாதிரி இன்ஃபுளுன்ஸ் பண்ணுவாங்க.
கண்டிப்பா. ஓகே.
கரெக்டுங்களா? அப்போ இதுலயும் நல்லது கெட்டது இருக்குது. சோ இப்ப இதுல நல்லதை மட்டும் எடுத்துக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? அந்த பரணி மகம் கேட்டை உத்திரட்டாதியில பிறந்த ஆண்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, தாய் மேல கண்மூடித்தனமான வெறுப்பை காட்டக்கூடாது. ஃபர்ஸ்ட் பாயிண்ட், எதிரி வெறுப்புன்னு சொல்லுவாங்களே, ஒரு எதிரியா நினைக்கிறது இருக்குல்ல, ஃபர்ஸ்ட் எதிரியா நினைக்க கூடாது. அதே சமயம் இந்த பரணி மகம் கேட்டை உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்கள் தாய் மீது கண்மூடித்தனமான பாசமும் வைக்க கூடாது.
ஓகே.
சொன்னது புரிஞ்சுதா?
கரெக்ட்.
ரெண்டுமே கண்மூடித்தனமான பாசமும் ஆபத்து தாய் மீது. அதே மாதிரி தாய் மீது கண்மூடித்தனமான வெறுப்பும் கொள்ளக்கூடாது, அதுவும் ஆபத்து. ரெண்டுமே சந்திரன் கர்மாவை அதிகரிக்கும்.
ஓகே.
ரெண்டுமே என்ன பண்ணும்னா இவங்களை பலிகாடா மாத்தும்.
ஓகே.
பலியாடா மாத்தும். அது இவங்களை மட்டும் பாதிக்காது, மனைவியும் பாதிக்கும், குழந்தையும் பாதிக்கும். அப்ப என்ன பண்ணணும்? நடுநிலையா இருக்கணும். எப்படி நடுநிலையா இருக்கணும்? அம்மா சொல்றதுல நல்லதா கெட்டதா ஃபர்ஸ்ட் அதை நீங்க ஃபர்ஸ்ட் நீங்க சுய சிந்தனைக்கு உட்படுத்தணும். நல்லதா இருந்தா எடுத்துக்கங்க, கெட்டதா இருந்தா ஃபில்டர் பண்ணிடுங்க, அவ்வளவுதான்.
ஓகே. இது 4 நட்சத்திரங்கள் மட்டும் தானா?
இதுக்கு இவ்வளவுதான் தீர்வு.
இல்லைன்னா லக்னம், நீங்க துலா லக்னம் கன்னி லக்னம் கூட சந்திரனோட கர்மாவை சொல்லுன்னு சொல்லியிருக்கீங்க.
துலா லக்னம் கன்னி லக்னம் ஆவது சந்திரனுடைய பதிவுடைய வெறும் ஒரு தொடர்பு மட்டும்தான். ஆனா இந்த 4 நட்சத்திரங்கள் பதிவே இருக்குல்ல, டைரக்டா பதிவே இருக்குல்ல.
ஓகே. Okay. Okay.
அதனால இந்த 4 நட்சத்திரங்கள் முதல்ல வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, தாய் மீது கண்மூடித்தனமான பாசம் கூடாது, கண்மூடித்தனமான பகை கூடவே கூடாது, ரெண்டுமே கூடாது. இது ரெண்டு இருந்தாலும் பிரச்சனை. இதுல நான் சில பெண்கள் கிட்ட கவனிச்சது வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா, ஆண்களை விட்டுருங்க, மருமகள் இருப்பாங்கல்ல, வீட்டுக்கு வர பொண்ணு இருப்பாங்க இல்லையா, அவங்களே இப்ப நிறைய பேர் பரணி மகம் கேட்டு உத்திரட்டாதியில் இருப்பாங்கல்ல, அவங்க கிட்ட நான் கவனிச்ச விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அவங்க பிறந்த வீட்டுல அம்மா ஒரு குணத்துல இருப்பாங்கல்ல, புகுந்த வீட்டுல மாமியார் ஒரு குணத்துல இருப்பாங்கல்ல, ரெண்டு குணத்துக்கு சம்பந்தமே இல்லை.
ஆமா. ஓகே.
எப்படின்னா, பிறந்த வீட்டுல ஒருவேளை அம்மா கொடுமைக்காரியா, ஹிட்லரா, இல்ல அம்மா வந்து அப்படியே பொண்ணு அப்படியே கசக்கி புழிஞ்சவங்களா அப்படி இருக்கிறாங்கன்னு வச்சுங்க, போற இடத்துல மாமியார் அப்படியே ஸ்டேட் மேன் ஆப்போசிட், நீ என்ன எங்க வேணா போ, என்ன வேணா பண்ணு, எனக்கு தேவையானது மட்டும் கொடுத்துரு, நான் உன்னை எதுவும் கேட்க மாட்டேன். இது வந்து மாமியார். ஓகேங்களா? ஒருவேளை பிறந்த வீட்டுல அம்மா வந்து ரொம்ப பலகீனமா இல்ல ரொம்ப லிபரலா அப்படி விட்டுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், மாமியார் ஓவர் ஸ்ட்ரிக்ட். இந்த மாதிரி முரண் இருக்குல்ல, இந்த மாதிரி முரண் வந்து இந்த சந்திரன் கர்மால பிறந்த பெண்கள் இருக்காங்க பாருங்க, அந்த குடும்பத்துல சர்வசாதாரணமா பார்க்க முடியும். ஒண்ணு. அதே மாதிரி பிறந்த சந்திரன் கர்மால பரணி மகம் கேட்டை உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்த பெண்கள், அவங்களுடைய அம்மா ரொம்ப ஆக்டிவா, அதாவது என்ன சொல்றது, ஒரு 10 பேர் 20 பேர் செய்ய வேண்டிய வேலையை நான் ஒருத்தரே செய்வேன், வீட்டுல என்ன நிர்வாகம்னாலும் நான் கரெக்டா செய்வேன், செலவெல்லாம் கரெக்டா பண்ணுவேன், பட்ஜெட்லாம் கரெக்டா போடுவேன். அந்த மாதிரி இந்த நிர்வாகம், வேலை, உழைப்பு எல்லாம் கரெக்டா பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த எந்த திறனும் மாமியாருக்கு இருக்காது. ஒண்ணு மாமியார் வந்து உடம்பு சரியில்லாம இருக்கிறது, இல்ல பிசிக்கலா முடியாம இருக்கிறது, அப்படி இல்லைன்னா மனது ரீதியாக பாதிக்கப்பட்டிருக்கிறது, அந்த மாதிரி பிரச்சனைங்க மாமியாருக்கு இருக்குது. இல்ல மாமியார் வந்து அப்படி ஹீரோவா பெரிய ஆளா இருந்தாங்கன்னா அம்மா அப்படியே ஜீரோ ஆயிடுறாங்க. இது காமனா இந்த பரணி மகம் கேட்டை உத்திரட்டாதியில பிறக்கிற ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி, குறிப்பா பெண்களுக்கு இந்த முரண் வந்து இருக்குது. அம்மா ஒரு மாதிரி இருந்தாங்கன்னா அம்மா ஜீரோனா மாமியார் ஹீரோ, அம்மா ஹீரோனா மாமியார் ஜீரோ. இந்த முரணை அவங்க கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா டிஃபால்ட்டா அவங்களுடைய கர்ம பதிவு வேற வழியே கிடையாது. இது ஒண்ணுதான். மற்றபடி சந்திரன் கர்மா வந்து இந்த அம்மாவுக்கும் மாமியாருக்கும் சந்திரன் கர்மாவுக்கும் நீங்க வந்து ஒரு டிப்ஸ் சொல்லுங்க சார், நம்ம என்னதான் சார் பண்றது அப்படின்னா, முதல்ல சந்திரன் கர்மா எளிதில் உணர்ச்சி வசப்படுதலோ அல்லது எளிதில வந்து சில பேருக்கு வந்து மனசு காயப்பட்டுருவாங்க, சில பேர் மன ரீதியா வந்து எடுத்து ஹர்ட் ஆயிப்பாங்கல்ல, அந்த மாதிரி டிஸ்டர்ப் ஆயிடுவாங்க இல்லையா, மூட் அவுட்னு சொல்லலாம், டிஸ்டர்பன்ஸ் சொல்லலாம்.
ஆமா,
அந்த மாதிரி டிஸ்டர்ப் ஆகிறதையும் மூட் அவுட் ஆகிறதையும் முடிஞ்ச வரை தவிர்த்து கொள்ள வேண்டும் இந்த சந்திர கர்மாவை கொண்டவர்கள். அப்படி தவிர்த்துக்கிட்டாங்க அப்படின்னா புட்சால்தனமா யாரை எப்படி கையாளுறதுன்னு இந்த மூளையை வச்சு யோசிச்சிருவாங்க. மனசுல இருந்து யோசிக்க மாட்டாங்க, மூளையை வச்சு யோசிச்சிருவாங்க. மூளையை வச்சு யோசிச்சு குடும்பத்தை சாமர்த்தியமா நடத்திட்டு போயிடுவாங்க. அந்த ஒரு விஷயத்தை மட்டும் வளர்த்துக்கிட்டா போதும்.
ஓகேங்க சார், தெளிவான விளக்கம் கொடுத்துருந்தீங்க. ஏன்னா எப்பவும் சந்திரன் கர்மா வச்சு நம்ம தனிப்பட்ட ஆளுங்களுக்கு தான் கொடுத்துருக்கோம்.
ம்
இப்போ நீங்க கைடன்ஸ்ல இருந்து யார் யாரை எப்படி எப்படி கையாளலாம் அப்படின்னு சொல்லி கைடன்ஸ் கொடுத்துருக்கீங்க.
ம் நன்றிங்கம்மா.
நன்றிங்க சார்.